இங்கே வந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து இங்கே வந்து நான் ப்ரேயருக்கு வரேங்க. ஆண்டவர் இங்கே வந்து நான் எனக்கு பெரிய விடுதலைனா 20 வருஷத்தின் பாவத்திலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்தாரு. அதற்காக நான் நன்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் போன மாதம் நான் வந்தப்போ ஆண்டவர் ஃபாதர் வந்து குடும்ப சமாதானத்துக்காக ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் சமாதானம் இல்லாமல் இருந்துச்சு. என் மகன் மருமக யாரும் பேசிக்கலை. ஆனாலும் ஆண்டவர் போன மாதத்தில் இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து எனக்கு சமாதானத்தை கொடுத்தாருங்க. பைபிள் வந்து வசனங்கள் சொல்லும் போது எந்த அதிகாரம்ன்ட்டு எனக்கு எடுத்து டக்கு டக்குன்னு படிக்க முடியாது. அதற்காக நான் ஆண்டவர்கிட்ட எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணேன். இப்போ வந்து எந்தெந்த அதிகாரம் சொல்லும் பொழுது ஆண்டவர் எனக்கு அந்த ஞானத்தை கொடுத்து அதை டக்கு டக்குன்னு எடுத்து படிக்க கிருபை செஞ்சார்.
Very good. நல்ல விஷயங்களும் கேளுங்க இல்லையா, ஆன்மீகமான விஷயங்களும் கேளுங்க ஆண்டவர்கிட்ட.
எனது பெயர் பெனிட்டா. நான் மணப்பாக்கம் ஆண்டனி சர்ச் பங்குலேருந்து வர்றேன். எனக்கு வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷம் வந்து அல்சர்ன்ற டிசீஸால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரெகுலர் ஃபுட்டு கூட சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு கடவுளோட ப்ரேயரில். திருப்பி இப்போ ரீசெண்டாக ட்ரிகர் ஆச்சு. அப்போ அதனால் ரூட் காஸ் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு டெஸ்டெல்லாம் பண்ணிவிட்டு ஆட்டோ இம்யூன்னு ஏதோ ஒரு பெரிய டிசீஸ் சொன்னாங்க. அது வந்து பாசிட்டிவ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து இன்னொரு டெஸ்ட் எடுக்கணும், 15 டேஸ் கழித்து வரும், லூப்பஸ்ன்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் ஆர்கன் ஃபெயிலியர்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த 15 டேஸ் வந்து அதை கடக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் அந்த டிவைன் மர்சி சென்டருக்கு 3வது முறை வர்றேன். ஸோ அதனால் அந்த ஃபாதரோட ஸ்பீச்சும் யூடியூப்பில் கேட்டப்போ எனக்கு வந்து அந்த தைரியம் 15 நாளாக நான் ஈஸியாக கடக்கிறதுக்கு முடிஞ்சுது. அந்த ரிப்போர்ட்டும் வந்து எனக்கு எதுவுமே இல்லை, நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட்லி ஆல்ரைட்டுன்ற மாதிரி சொன்னாங்க.
Praise the Lord.
so கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord. இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
நான் இந்த இடத்திலே வந்து மாதவரம் செபஸ்தியார் பங்கிலிருந்து வருகிறேன். கடந்த மார்ச் மாதம் முதல் நைட் விஜிலுக்கு அட்டன் பண்ணுவது என்னுடைய வழக்கமாக இருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளாக என் மகள் வந்து ஒரு தேர்வுக்காக ஆயத்தப்பட்டு 7 முறை எழுதினாள். 7 முறை வெற்றி தோல்வியை சந்தித்தாள். 8வது முறையாக எழுதுவதற்கு முன்பாக இந்த இடத்துல வந்து ஃபாதர் சொன்னார், ஒரு கருத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க அப்படின்னு. அப்போது நான் என் மகளை ஒப்பு கொடுத்து, மகள் எழுத போகின்ற தேர்வை ஒப்பு கொடுத்து ஜெபித்தேன். 8வது அட்டம்ப்டில் என் மகள் வெற்றி அதிக மதிப்பெண்களோடு வெற்றி பெற கிருபை செய்தார். இந்த ஆசீர்வாதத்தை தந்த இறைவனுக்கு கோடி நன்றி செலுத்துகிறேன்.
Praise the Lord. இயேசு
பல்லாவரம் பங்குலேருந்து வரோம். இது ரெண்டாவது மாதம் நாங்கள் வரோம். போன மாதம் வந்து ரொம்ப கண்ணீரோடு வந்தோம். எங்கள் சின்னாச்சி தான் சொன்னாங்க, நீங்கள் இந்த எல்லா ஒரு பங்குக்கு வா, உனக்கு விடுதலை கிடைக்கும்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, பொம்பளை பிள்ளைங்க. ஒரு வருஷம் என் வீட்டில் இருந்தால் ரொம்ப பிரச்சனையினால நாங்கள் போன மாதம் வந்தோம். ஆண்டவர் பாருங்கள், எல்லாம் தடையை உடைச்சி போன மாதம் வந்தால் இந்த மாதம் ஒரு 3 நாளைக்கு முன்ன அவங்க வீட்டுக்கு போயிட்டா. மரியே வாழ்க.
கணவனோட சேர்ந்துட்டாங்க.
அந்த சேர்ந்துட்டாங்க.
Praise the Lord. இயேசுக்கே நன்றி. இயேசுக்கே புகழ்.
இந்த மாதாவுடைய ஜெபமாலை சொல்லி வந்தோம்.
நல்லபடியாக குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷம் கிடச்சிது. ஒரு வருஷம் எங்கள் வீட்டில் இருந்தா. ஆனால் வந்து 3 நாளைக்கு முன்ன வீட்டில் போய் குடும்பத்தோட சமாதானம் சந்தோஷத்தோட போய் சேர்ந்துட்டா.
Praise the Lord.
போன மாதம் ஐயா சொன்னாங்க, இந்தமாரி வந்து ஆரோக்கியமாரி தடையெல்லாம் உடையுது அன்ட்டு பேர் சொல்லி அழைச்சாங்க.
Praise the Lord.
கோடான கோடி நன்றி. மரியே வாழ்.
இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ். கிட்ட.
என் பெயர் ராணி. நான் செங்குன்றம் தூய மகளிர் மரியாள் பங்குலேருந்து வரேன். எனக்கு ஒரு 3 மாதமாக யூரினரி ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளத்தில் என்ன ஆகுன்னா, இந்த எரிச்சலை குளிர் ஜுரமே வந்துட்டு இருந்துச்சு. சரி, அப்போ மாத்திரை போடுவேன், இப்படியே இருந்துச்சு. செப்டம்பர் மாதம் சுகர் டெஸ்ட்டு 2 வருஷமாக எடுக்கலேன்னு போய் எடுக்க போகும்போது அப்போ பார்க்க போன டாக்டர் சொன்னாங்க, சுகர் டாக்டர் கிட்னியில் ஏதோ பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 7000 ரூபாய்க்கு டெஸ்ட் எடுத்தாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்ட பிறகு ஒன்றுமே இல்லை. ஆனால் மாத்திரை கொடுத்தாங்க. அந்த மாத்திரையை சாப்பிட்ட 3 நாளில் எனக்கு வாய் மூக்கு எல்லாமே புண்ணாயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை தீர்ந்துச்சு. திரும்பவும் அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி அந்த ஆயுத பூஜை அந்த லீவில் இருக்கும்போது அதே பிரச்சனை திருப்பி வருது. காலையிலேருந்து அந்த யூரினரி ப்ராப்ளம் வருது, குளிர் ஜுரம் வந்துருச்சு. இப்போ எனக்கு என்னடா நம்ம இவ்வளோ டெஸ்ட் எடுத்தோம் எதுவும் இல்லைன்ட்டாங்க. கடைசியாக எனக்கு டிபி டெஸ்ட் கூட எடுக்க சொல்லிட்டார் டாக்டரு. ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை எதுவுமே இல்லை. ஆனால் திரும்பவும் அக்டோபர் மாதம் அந்த ஆயுத பூஜை லீவில் வந்துச்சு. இப்போ நான் வேதனையோடு அந்த ஜப அறையில் இருந்த அந்த இறை இறக்கத்தின் தீர்த்தத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஆண்டவரை நோக்கி, எனக்கு இதுக்கு மேலே நான் டெஸ்ட்டு எடுத்தும் பிரயோஜனம் இல்லை, எடுத்தும் அந்த மாத்திரை எடுத்தால் எனக்கு உடம்புக்கு ஒத்துக்கல, அந்த பிளெஸ்ஸிங் அந்த வாட்டரை மட்டும் எடுத்து நான் அந்த இரக்கத்தின் ஜெபமாலையை பிரதிநிக்க செஞ்ச ஆண்டவரே, நான் எனக்கு நல்லா ஆகிட்டா நவம்பர் மாதம் நான் வந்து அந்த விழிப்பு ஜெபத்தில் சாட்சி சொல்லணும் அப்படின்னு அந்த ஒரே இதோட வச்சேன். 5 மணி நேரத்துக்கு அப்புறம் எனக்கு சுத்தமாக அந்த பிரச்சனையே இல்லை.
Praise the Lord.
இதுவரையில் எனக்கு அந்த யூரினரி ப்ராப்ளம் வரல, அதனால் வர குளிர் ஜுரம் இல்லை. ஆண்டவருக்கு நன்றி.
நான் அண்ணா நகர் சென்ட் லூக் பங்கிலேருந்து வரேன். என் வீட்டுக்காரருக்கு ஜுரம் ஒரு 15 நாளாக ஜுரம் சரியாயே ஆயிட்டு மாதிரி சாப்பிடவே முடியல. நான் எங்கள் டிவைன் மெர்சிக்கு இந்த நைட் விஜிலுக்கு வந்துக்கிட்டே இருக்கேன். இங்கே வந்து நிறைய பேர் சாட்சி சொன்னாங்க, சுகர் அவங்களுக்கு இருக்குது, சுகர் இருந்துன்னா 470 இருக்குது சுகர். இங்கே டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் வந்து ஊசி போட்டுட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்ஜெக்ஷன் போட்டு தான் அந்த சுகரை குறைக்கணும்னாங்க. என் வீட்டுக்காரர் இன்ஜெக்ஷன் போடணுன்னா பயப்படுறாங்க. அதனால் சரி இன்ஜெக்ஷன் போடலை. நான் இங்கே வந்து ஹோலி வாட்டர் வாங்கி கொண்டு எப்போவுமே வச்சுருப்பேன். என் பிள்ளைங்களுக்குனாலும் சரி, யாருக்குனாலும் அந்த ஹோலி வாட்டர் கொடுக்காம நான் இருக்கவே மாட்டேன். அதனால் நான் சொல்லுவேன், நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு மாத்திரை மட்டும் போடுங்க, ஹோலி வாட்டர் குடிக்காமல் இருக்கவே கூடாது. டெய்லி ஹோலி வாட்டர் கொடுத்து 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 சுகர் அவங்களுக்கு 250 இருக்குது. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மரியே வாழ்க.
அதே போல் என்னுடைய மகனுக்கு வேலை கிடச்சிருந்து, ஆனாலும் அவன் வந்து வேறு கம்பெனிக்கு மாறணும்னு இன்டர்வியூ போய் எழுதுவான், செலக்ட் ஆகுவான், ஆனால் கூப்பிட மாட்டாங்க. நான் இங்கே நைட் விஜிலில் வந்து நிறைய பேர் சாட்சி சொல்லும்போது அதை கேட்டிருந்து என்னுடைய பையனுக்கும் கண்டிப்பாக ஆண்டவர் கொடுப்பாருன்னு அந்த நம்பிக்கையில் இருந்தேன். அதே போல் அவனுக்கு மகேந்திரா சிட்டியில் வேலை கிடச்சிச்சு. ஆனால் அவன் வேலை செய்கிற கம்பெனிலே அதே சம்பளத்தை நாங்கள் தாரோம், இந்த கம்பெனியில் இருந்தாங்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
So good evening to all. My name's Leanne. I've been praying for my aunt to get a baby, and like in 3 days, it didn't even take much time. God bless my auntie with a baby girl.
என்னுடைய ஆண்டிக்காக நான் ஜெபித்தேன். இவளுடைய ஜெபத்தை கேட்டு இவளுடைய ஆண்டி ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்கிறார், குழந்தை தந்து ஆசீர்வச்சிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
I thank God. Last month when I came for the retreat, Father called out my name and he said that God is blessing you.
கேட்டுவாங்க.
And accordingly, there was a lot of blessings this month, last month, even financial to career. And my husband, he got his certification. So I praise and thank God for everything.
உங்கள் பேர்?
Juliana. Juliana.
Juliana என்ற பெயரை அழைத்து ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
என் பேர் ஆல்வினா. நான் பல்லாவரம் சர்ச்லேருந்து வரேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீன் சாப்பிடும் போது முள் வந்து உள்ளே போய் குத்திக்குச்சு. ரொம்ப நேரம் ஆகி அம்மா வீட்டில் வந்து சாதம்லாம் கொடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து ஹோலி வாட்டர் கொடுத்துட்டு எண்ணெயெல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மழை டைமில் தான் ஹாஸ்பிட்டல் போனாங்க. 5 ஹாஸ்பிட்டல் போயும் ஒன்றும் அது கேமரா போட்டு பார்க்கணும், இஎன்டி எங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வரைக்கும் எனக்கு வந்து அந்த ஹோலி வாட்டர் கொடுத்ததுனால ஒன்றும் ஆகலை, சாப்பிடலாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே வந்து டாக்டர் வந்து எங்கள் அம்மா thank you Jesus சொல்ல சொன்னாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். டாக்டர் வந்து கேமராலாம் போட வேண்டாம், கையிலேயே லைட்டாக வந்து டங் ப்ரெஷரை வச்சு எடுத்துட்டாரு.
Praise Lord. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கண்டினியூஸாக இன்றைக்கி ஹோலி வாட்டர்னுடைய அதிசயங்கள் இந்த குழந்தைங்களெல்லாம் பார்க்கும்பொழுது நானும் சின்னதில் எங்களுக்கு எல்லா வருஷமும் ரெட்ரீட்டுக்கு போவோம். டிவைனுக்கு சாலக்குடிக்கு போயிட்டு இருந்தோம். நம்ம திடீர்னு எங்களுடைய வீட்டிலேருந்து பார்த்தா ஒரு சத்தம் மட்டும் கேட்கும், என்னுடைய சத்தம் கேட்கும். ஏன்னா பெரிய ரெட்ரீட் சென்டர்லேயே நிறைய பேர் இருப்பாங்க. எங்கடா இவனுடைய சத்தம் கேட்குதேன்னு பார்த்தா ஸ்டேஜ்லேருந்து நான் சாட்சியம் சொல்லிகிட்டு இருப்பேன். யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நானாகவே போவேன், நானாகவே அந்த சாட்சியம் சொல்லுவேன். சின்ன வயசில் இருந்தப்போ இந்த சின்ன பசங்களை பார்க்கும் பொழுது உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. When they come and when they testify to the Lord.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். நான் ஆதம்பாக்கம் மார்க் சர்ச்சிலேருந்து வர்றேன். என்னோடய நேட்டிவ் வந்து புதுக்கோட்டை.
என்னோட தம்பி பொண்ணுக்காக நான் சாட்சி சொல்ல வந்திருக்கேன். அவங்களோட அம்மா வந்து குழந்தையிலே இறந்துட்டாங்க. இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன், பையன் 10 மாத குழந்தை. அவங்க அம்மா இறக்கும்போது 2 குழந்தைங்களையும் எங்கள் அம்மா தான் வளர்த்துட்டு வர்றாங்க. இப்போதைக்கு எங்கள் அம்மாவுக்கு 65 வயசு நியர்பை வந்துடுச்சு. 12th வரைக்கும் அவங்கள கஷ்டப்பட்டு படிக்க வச்சிட்டோம். இல்லை இப்போ காலேஜ் போகும்போது நான் நர்சிங் தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டா. எங்கள்கிட்ட பண வசதியும் இல்லை. அவளோட மார்க்கும் வந்து 459, 148 தான் கட் ஆஃபு. நான் மொத மொத இந்த இடத்துல அடி எடுத்து வச்சது ஆகஸ்ட் 1 சாட்டர்டே. நான் அடி எடுத்து வைக்கும்போதே எனக்கு விடுதலை கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் முதல் அடியை நான் எடுத்து வச்சேன். எனக்கு விடுதலையும் கிடச்சது. அந்த பொண்ணு ஆகஸ்ட் மாதம் என் வீட்டுக்கு வந்தால். ஆகஸ்ட் மாதம் தேர்ட் சண்டே நான் ஃபஸ்ட்டு அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்து உன்னோட படிப்புக்காக ஒப்புக்கொடு, அப்போ தான் நல்ல காலேஜ் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். எல்லாரும் நல்ல காலேஜை எதிர்பார்ப்பாங்க. நான் வந்து எந்த காலேஜில் ஃபீஸ் கம்மி, அதே சமயம் எங்கே கிறிஸ்டின் காலேஜ் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு இடமா தேடி பார்த்து செலக்ட் பண்ணி கவுன்சிலிங்காக நாங்கள் போட்டோம். அவளுக்கு நான் வந்ததுலேருந்து சொன்னது, ஃபாதர் சொன்ன மாதிரி ஒரே வார்த்தை, இறை வார்த்தையை 1000 முறை எழுது அப்படின்னு மூச்சு பிடிச்சி எழுதி ஒரே மாதத்தில் எழுதி முடிச்சிட்டா. நான் எழுதி முடிச்சிட்டேன் அப்படின்னா. அதே மாதிரி ஒவ்வொரு வார்த்தையை மனப்பாடம் பண்ணு அப்படின்னா ஒரு 7-8 வசனங்களை மனப்பாடமும் செஞ்சிட்டா. அதை இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து செய்யும்போது 3 மணி ஜெபம் சொல்லு, திரும்ப ஊருக்கு போயிட்டா உறுதி புஸ்தல் எடுக்கணுன்றதுக்காக நீ ஊருக்கு போய் விட்டுறக்கூடாது, உனக்கு எப்படி ப்ரேயர் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன், கூட்டிகிட்டு போயும் காட்டிட்டேன், நீ அதே மாதிரி ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவளும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தா. நாங்கள் கவுன்சிலிங்க்கு எழுதி போடும்போது முதல் காலேஜு போன் சக்கரஸ் சுங்குவார்சத்திரம் காலேஜ் தான் கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட 250 காலேஜ் கொடுத்ததில் ஃபஸ்ட்டு 85 காலேஜு கவர்மெண்ட் காலேஜ் இருந்தது கொடுத்தோம். ஏன்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு எங்களுக்கும் தெரியும். கடவுளோட கிருபையால் கிடச்சா நன்றின்னு நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் நான் ப்ரைவேட் காலேஜ் கொடுத்தது ஃபஸ்ட்டு ஃபோன் சக்கரஸ் சுங்குவார்சத்திரம். எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த காலேஜும் கிடச்சது. ஃபீஸ் கட்டுறதுக்கு இப்போ 1,70,000 கட்ட சொன்னாங்க. எங்களால் ரொம்ப கட்ட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறோன்னு சொல்லி கேட்கும்போது 70,000 வந்து கட்டியிருக்கோம். அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு தடையும் இல்லை. நான் கேட்ட முதல் காலேஜை கடவுள் கொடுத்துருக்காரு.
Praise Lord.
Praise Lord. என்னோட பெயர் சாந்தி. நான் செயின்ட் ஆன்ஸ் பங்குலேருந்து வரேன். ஜனவரி மாதம் இந்த வருஷத்தில் நானும் என் கணவரும் இங்கே வந்து உள்ளிருப்பு தியானத்துக்கு வந்தோம். 3 நாள் பொங்கல் டைமில். அந்த டைமில் என்னோடய மகளுக்காக நான் ஜெபிச்சுட்டு வந்தேன். ஏன்னா அவளுக்கு அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது. கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் அதை வந்து ஒரு பெட்டிஷனாக நான் எழுதி வச்சுட்டு போனேன். But within a couple of months அவளுக்கு வந்து கம்ப்ளீட்டாக நார்மல் டெலிவரியே கடவுள் கொடுத்தாரு. இத்தனைக்கும் ஃபஸ்ட்டு அவளுக்கு குழந்தை வந்து சிசேரியன், ரெண்டாவது வந்து அவளுக்கு நார்மல் டெலிவரியே கர்த்தர் கொடுத்தாரு.
Normal Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே சமயத்தில் நான் வந்து என்னோட ரெண்டாவது மகளுக்காகவும் ஜெபிச்சிருந்தேன்.
இயேசுக்கே நன்றி.
அவளுக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாமல் இருந்தது. அவளும் இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இதே வருஷத்தில் நான் ரெண்டாவது தடவை லீவு கேட்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஐ மீன் ஆங்ஷியஸாக இருந்தேன். ஆனால் என்னோட வேலை ஸ்தலத்தில் எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் 2 மாதத்துக்கு இப்போ வந்து லீவு கொடுத்துருக்காங்க.
செங்கல்பட்டுலேருந்து மறைமலை நகர்லேருந்து வருகிறேன். என் பேர் சகாயமேரி. நாங்கள் வரும்போது எங்கள் வீட்டுக்காருக்கு வேலையே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். யூடியூப் மூலமாக பார்த்துட்டு தான் அங்கே வந்தேன். நான் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரேயர் பண்ணிட்டேன். ஆண்டவரே, இந்த சாட்சியெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப இது சந்தோஷமாக இருந்தது. அப்போ நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், ஆண்டவரே இந்த இடத்துல எங்கள் கணவருக்கு ஏதாவது ஒரு வேலையோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்கணும், நான் சாட்சியாக அங்கே நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பக்தியோடு நான் வேண்டிக்கிட்டு போனேன். கடவுள்கிட்ட எனக்கு கைவிடலை. ஆண்டவர் வந்து நான் ஒரு ஆட்டோ வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணேன். சரி வேலை இல்லை அவருக்கு, என்ன பண்ணுறதுன்னு எங்கே போனாலும் அவருக்கு வேலை செட் ஆகாமல் திரும்ப வந்துடுறாரு. சரி ஒரு ஆட்டோவாவது வாங்கி கொடுத்தா எப்படியாவது ஓட்டிடுவாருன்னு பார்த்தோம். எல்லாருக்கிட்டையும் ட்ரை பண்ணேன், எனக்கு பைசா கிடைக்கல. எங்கேயும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து ஒன்றும் முடியல. ஆண்டவர்கிட்ட நான் சாட்சியாக நிற்கணும், ஆண்டவரே எனக்கு ஏதாவது ஒரு வழியே காட்டு ஆண்டவரே என்னும்போது எனக்கு கவர்மெண்ட் மூலிமா ஒரு லோன் கிடச்சிது. அந்த லோன் எடுத்து நான் இப்போ ஒரு ஆட்டோ வாங்கி எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்துருக்கேன். அவர் ஓட்டுறதுக்காக இருப்பார், ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக இப்போ நின்றுட்டுருக்கு ஆட்டோ.
Praise the Lord.
இங்கே சாட்சியாக கொண்டாந்து நிறுத்தலான்னு பார்த்தேன், ரெஜிஸ்ட்ரேஷன் போயிருக்கு, மண்டே தான் கிடைக்குன்னு சொல்லிட்டாங்க.
Praise the Lord.
அதனால் எனக்கு இந்த அடுத்த மாதம் வந்துடும் ஆட்டோவில்.
அடுத்த மாதம் ஆட்டோவில் வாங்க. Praise the Lord.
பேசலாம்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
அதே போல் எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு கட்டி ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த பல வருஷமாக இருக்குது அந்த கட்டி, மூலமால் ஒரு கட்டி இருந்தது. அந்த கட்டி வந்து ரொம்ப நான் சிக்கன் சாப்பிட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவார். அப்போல்லாம் அழுவார், ரொம்ப கஷ்டப்படுவார். நானாக சொன்னேன், அந்த எண்ணெய் எடுத்து பக்தியோடு ப்ரேயர் பண்ணுங்க. நாங்கள் ஃபேமிலியோடு வந்துட்டு இருந்தோம் 6 மாதமாக, பக்தியோடு ப்ரேயர் பண்ணி வைங்கன்னு அந்த எண்ணெயை எடுத்து தொட்டு வச்சார். அந்த கட்டி இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு.
Praise the Lord. இயேசுக்கே நன்றி.
என் பேர் ஜான்சி ராணி. நான் வாசற்படி பங்குல ஜெபமாலை மாதா சர்ச்சிலேருந்து வரேன். நான் வந்தது ஒரு காரணம், ஆனால் எனக்கு செய்வாருன்னு எனக்கு தெரியாது. போன மாதம் ஃபாதர்கிட்ட ஒருத்தர் சாட்சி சொல்லும் போது தான் நான் அதை உணர்ந்தேனே. எனக்கு வந்து குளிச்சா ஆகாது, தலை குளிச்சா ஆகாது. வாஷிங் மிஷினில் பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணால் கூட எனக்கு ஒத்துக்காது. தும்பல் அதிகமாக வரும், கண்ணெல்லாம் ஃபுல்லாக ரெட்டாகிடும். என்னை பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சு உனக்கு இது போல் இருக்குது சொல்லி கேட்பாங்க. எனக்கு ஒன்றும் தெரியாது. எப்போவுமே என் பேக்கில் சிட்ரிசன் டேப்லெட்டும் பேராவும் வச்சுருப்பேன். அது ரன்னிங் ரோஸ் நான் வந்துட்டு இருக்கும் போது அதை போட்டுப்பேன், கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடும். அது போல் இருந்தது. போன மாதம் ஃபாதர் சொன்னாங்க, ஒருத்தர் சிக்கன் வந்து சாப்பிட்டாங்க, நைட்டு ஜொல் அட்டன் பண்ணி சாட்சி சொன்னாங்க. அப்போது ஒருவேளை நம்மளுக்கு கூட ஓரளவுக்கு ஸ்டாப் ஆன மாதிரி இருக்கேன், நம்மளும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணேன் நான். எங்கள் வீட்டில் எனக்கு நல்லானது எனக்கு தெரியல, ஆனால் என் வாஷிங் மிஷின் தெரிஞ்சிச்சு.
ஏன்னா அது ரிப்பேர் ஆகிடுச்சு 2 மாதமாக. நான் கையில் தான் துணி துவைக்கிறேன், நல்லா இருக்கேன்.
Praise the Lord.
தலை
சோப்பு எதுவுமே பிரச்சனை இல்லை. தலை
டைடு பவுட்ரு மாற்றினேன், சர்ஃபெக்சல் ஒத்துக்கலன்னு டைடு பவுட்ரு மாற்றினேன்.
ம் ம்
அப்பயும் அப்படி தான் வரும் எனக்கு. தலை குளித்தாலும் ஆகாது, துவைச்சாலும் ஆகாது.
ஆகாது.
அப்படி இருந்தேன். வாஷ் மிஷின் 2 மாதமாக நிப்பேரு, கையில் துவைக்கிறேன். தலை கை போட்டு ஊற வச்சு டிப் பண்ணி துவைக்கிறேன்.
முழுக்க முழுக்க சோப்படி இருக்குது கையில், எந்த அலர்ஜியும் வரலை, எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை இல்லை துணி குளிக்கிறேன், தலை குளிக்கிறேன், துவைச்சிட்டு எதுவும் ஆகலை.
Praise the Lord.
சப்பா எனக்கும் கொஞ்சம் என்னை பார்த்தா நல்லாயிருக்கும், எனக்கும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லி வேண்டிப்பேன். அவ்வளோதான்.
எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறீங்களா, என்னையும் ஆசீர்வதிங்க நீங்கள்.
என்னையும் கொஞ்சம் பாரு அப்படி சொல்லி கேட்பேன்.
Praise the Lord. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் ஐஸ்கிரீம் கூட போன மாதம் 24ஆம் தேதி குல்ஃபி வாங்கி கொடுத்தாங்க. வேணாம் சொன்னேன். சரி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். குல்ஃபி ஐஸ் கூட சாப்பிட்டேன்.
ம்
சளி பிடிக்கல, டேப்லெட்டும் போடலை. இப்போ பாருங்கள், 2 காதில் நான் காட்டன் வச்சு தான் வருவேன். இங்கே வரும்போதெல்லாம் காட்டன் வச்சு தான் வருவேன். காட்டன் இல்லை, அதுவும் இந்த மழை டைமுக்கு.
Praise the Lord. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கடவுளுக்கு நன்றி. மரியே வாழ்க.
இவர்களை குணப்படுத்தி ஆண்டவர் ஒரு ஐஸ்கிரீம்காரனுக்கு வியாபாரம் கொடுத்திருக்கிறார். உள்ளிருப்பு தியானத்தில் நடந்த ஒரு சாட்சியம். அப்போ தேர்ட் சண்டேனுடைய வீடியோ பார்த்துருக்குறாங்க இவங்க. அந்த வீடியோவில் இருக்குது ஒரு மகன் உள்ளிருப்பு தியானத்துக்கு வந்து சிக்கன் அலர்ஜி வந்து அவன் சிலுவை போட்டு தான் ஜெபிச்சான், வேறு எதுவுமே செய்யலை. இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு சொல்லி முதுகில் வந்து அந்த ஸ்கின் அலர்ஜிக்கு சிலுவை போட்டு ஜெபிச்சான். காலையில் எழுந்திரிக்கும் போது அந்த அலர்ஜி இல்லை. 2 நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு போன போதும் சிக்கன் சாப்பிட்ருக்கிறான். ஈவினிங்கில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ருக்கிறான். ஆனால் அவனுக்கு அந்த அலர்ஜியில் ரொம்ப வருஷமாக இருந்த ஸ்கின் அலர்ஜியிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். அந்த சாட்சியத்தை கேட்டு அடுத்த ஒரு சாட்சியம். அதனால தான் நான் சொன்னேன், சாட்சியம் சொல்லும்போது பேசாதீங்க, கேளுங்க, பாருங்கள், அது ஒரு ஜெபமாக மாற்றுங்க. அந்த ஒரு சாட்சியம் இப்போ இதுக்கு முன்னாலே ஒருத்தவங்க வந்தாங்க பாருங்கள், சாட்சியம் போன மாதம் கேட்டுட்டு அது ஆண்டவர் என்னையும் தொட்டார் அப்படின்னு. ஸோ சாட்சியம் ஜெபமாக மாற்றுங்கள். இது வேடிக்கை நேரம் அல்ல, கேளிக்கை நேரம் அல்ல, ஆண்டவர் செயல்படும் நேரம் தான் இது.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. நான் வந்து என்னுடைய பேர் வந்து மரிய செல்வம். நற்கருணைநாதர் ஆலயத்திலிருந்து
திருமுல்லை தண்டையார்பேட்டை.
தண்டையார்பேட்டையிலேருந்து வருகிறேன். எம்பிடி குவார்ட்டர்ஸ் அங்கேருந்து வர்றேன். தீபாவளி அன்னைக்கு நான் வந்து அக்டோபர் மாதம் முழுசுமே மாதாவுக்கு வந்து எங்கள் செடியில் பூ கட்டுற பூவை எடுத்து மாதாவுக்கு போடுவேன். அப்படி போடும்போது தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் மாதாவுக்கு பூ எடுத்து வைக்கும்போது அந்த ரோலிங் சேரில் ஏறி நான் பூவை எடுத்து மாதா படத்தில் வச்சேன். வச்ச உடனே அந்த சேர் சுழண்டு நான் அப்படியே தூக்கி எறியின மாதிரி ஆயிடுச்சு. பின்மண்டையில் நல்ல பலமான அடி, ரத்தம் வந்து என்னால் எந்திரிக்க முடியல. என்ன ஆச்சு என்ன, நான் அப்படியே உயிரே போயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். அப்படி கண்ணெல்லாம் இருட்டிடுச்சுது, ஒன்றுமே தெரியல. கையை வச்சு பார்த்தா ரத்தம் வந்துக்கிட்டு இருக்குது. இயேசுக்கே ரத்தம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லிட்டு அப்படியே சிலுவை போட்டு மெதுவாக எந்திரிச்சு போய் கட்டிலில் படுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்றேன் கூப்பிட்றேன், அவர் மேலேருந்து இறங்கி வரவே இல்லை. ஓப்பன் டெரஸில் நின்னவங்க இறங்கி வரவே இல்லை. நான் போய் அப்படியே கட்டிலில் படுத்துட்டு அப்படியே சிலுவை போட்டுகிட்டே இயேசுவின் ரத்தம் என் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி சிலுவை போட்டுக்கிட்டே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அப்புறம் நான் வந்து டாக்டர்கிட்ட போனால் சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் மனசுக்குள்ளே ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிடி ஸ்கேனில் வந்து எந்த வித ப்ராப்ளம் இல்லைன்னா நான் வந்து இந்த நைட் விஜில் ப்ரேயரில் சாட்சி சொல்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது மாதிரி ஸ்கேன் எடுத்தப்போ எந்த ஃபால்ட்டும் இல்லை.
Praise the Lord.
லேசாக ஒரு அரை இன்ச்சு நீளத்துக்கு ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி.
Praise the Lord. My name is S. Ancy Lorraine. I am from Delhi. My mom went to a heart valve surgery. She was very serious. So we prayed daily rosary and Divine Mercy prayer. For 1 month she was in the ICU, and she now
உங்களுடைய அம்மாவுக்கு டெல்லியிலேருந்து வந்திருக்கிறாங்க. அம்மாவுக்கு ஹார்ட் வால் சர்ஜரிக்காக அட்மிட் பண்ணி சர்ஜரி முடிஞ்சிச்சு. Surgery got over. She was in ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கிறாங்க. ஒரு மாதம் ஜபமாலை, இறக்கதின் ஜபமாலை எல்லாம் இவங்க சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
And now she finally changed to the normal ward. Thank you, Jesus. Praise you, Jesus.
Praise the Lord. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். Praise the Lord, praise the Lord. God bless. Susmira, DG Anna Nagar பங்கு. அக்டோபர் மாதம் தான் நான் முதல் முறையாக ஏழாவது தியான மையத்திற்கு வந்தேன். பல தேவைகளுக்காக ஜெபித்தேன். குறிப்பாக அக்டோபர் மாதம் இவங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கிற ஒரு மாதமாக, அதனால் இன்சென்டிவ் கிடைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஜெபிச்சிருக்கிறாங்க. அக்டோபர் மாதத்தில் நிறைய வேலைகளும் செய்ய முடிஞ்சது, ப்ராஜெக்ட் நிறைய முடிக்க முடிஞ்சது. அதிசயகரமான ஒரு இன்சென்டிவ் கொடுத்து இவங்களை ஆசீர்வச்சிருக்கிறாங்க. இரண்டாவது, என் பெயர் எலிக் மேரி. செப்டம்பர் தான் நான் முதல் டைமாக எலாவூர் தியானம் வந்திருக்கிறேன். முதல் சனிக்கிழமை வந்தேன். குழந்தை பாக்கியம் வேண்டி தான் நான் ஜெபித்தேன். அக்டோபர் மாதமே கருவுற்றேன். இறைவனுக்கு நன்றி. மூன்றாவது, மிஸ்ஸஸ் மெர்லின் டேவிட், பெங்களூர்லேருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி நடந்த ஒரு நாள் தியானம், மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை இங்கே நடக்கிற ஒரு நாள் தியானத்தில் பங்கெடுத்திருக்கிறாங்க. ஹஸ்பண்டு, மகன், அப்புறம் இவங்களுடைய தாய், அப்படி 4 பேர் தியானத்துக்கு வந்திருக்கிறாங்க பெங்களூர்லேருந்து. மூத்த மகன் பிறந்து 7 வருடமாக இரண்டாவது குழந்தைக்காக ஆசைப்பட்டு ஜெபிச்சிருக்கிறாங்க. ஜெபிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆனால் குழந்தை கிடைக்கவில்லை, குழந்தை அமையவில்லை. ஆகஸ்ட் மாதம் இங்கே வந்து இரண்டாவது குழந்தைக்காக ஜெபிச்சு பிளஸ்ஸிங்காக வந்த பொழுது இரண்டாவது குழந்தை கிடைத்ததற்காக நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி இவங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறேன். ஆசீர்வதிச்ச போது அவங்க சொல்கிறாங்க, I felt a pain in my womb. என்னுடைய வயிற்றில் அந்த ஒரு வலியையும் அந்த அசைவையும் நான் உணர்ந்தேன். இங்கிருந்து போன செப்டம்பர் மாதம் கருவுற்றிருக்கிறார்கள். இப்பொழுது அவங்க சொல்கிறாங்க, நான் 8 வார கர்ப்பிணியாக இருக்கிறேன் என்று.
இரண்டாவது குழந்தை கரு உருவாயிருக்கு. நான்காவது மேபிள் அசோக் நகர், புனித மத்தியாஸ் பங்கிலிருந்து போனதுக்கு முந்தின மாதம்னு நினைக்கிறேன், இல்லை போன மாதமான்னு தெரியல, கருப்பான் பூச்சியிலிருந்து காக்ரோச்சிலிருந்து உங்களை ஒரு வீட்டை ஆண்டவர் விடுதலை கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு மெசேஜ் இருந்தது. இவங்களோட வீட்டில் அவ்வளோ கருப்பாம்பூச்சி இருந்தான். அந்த கருப்பாம்பூச்சிகள் எல்லாமே இவங்க தியானம் முடிஞ்சது கிளைம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. நைட் விஜில் முடிஞ்சு கிளைம் பண்ணி இது எனக்கு தான், ஏன்னா எவ்வளோ மருந்து எவ்வளோ எல்லாம் ஹீட்டு கூட அடித்து பார்த்துட்டு சரியாகலை, வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா ஒரு பள்ளி இந்த கரப்பாம்பூச்சி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சாம். இப்போ வீட்டில் கரப்பாம்பூச்சியே இல்லை. Praise the Lord. சிறிய சாட்சியமாக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு உண்மையாகவே பெரிய ஒரு சாட்சியம் அது. ஏன்னா ஆண்டவர் வெளிப்படுத்தி அந்த வீட்டை ஆசீர்வதிச்சிருக்கிறார், வெளிப்பாடு தந்து. பாஸ்கஸ் ராஜீவ், அசென்ஷன் சர்ச், அம்ஜிக்கரை, ஜூலை மாதம் ஒரு நாள் தியானத்துக்கு வந்திருக்கிறாங்க. மூன்றாவது நாள் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற ஒரு நாள் தியானத்துக்கு வந்திருக்கிறாங்க ஜூலை மாதம். மிக காலமாக இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம தடையாகவே இருந்திருக்கு. ஆகஸ்ட் மாதம் அல்ல ஜூலை மாதம் ஜெபிச்சுட்டு போயிருக்கிறாரு. செப்டம்பர் மாதம் இவருக்கு அந்த தடை நீங்கி இருக்கு. எத்தனை வருஷமா அந்த ப்ரொமோஷன் கிடைக்காம இவர் ஜெபிச்சிருக்கிறாருன்னா 10 வருஷமா ஜெபிச்சிருக்கிறார். ஜூலை மாதம் இங்கே வந்து அந்த ஒரு நாள் தியானத்தில் பங்கெடுத்து செப்டம்பர் மாதம் இதை அனுபவிக்கிறார். அது மட்டும் கிடையாது, அவர் சொல்றாரு சென்னை ரீஜன்லேயே இவங்களுடைய கம்பெனியில் அது 3வது பொசிஷனாக இவருக்கு. ஆறாவது சாட்சியம் ஜெயபால் வனிஷா, பெங்களூரிலிருந்து செப்டம்பர் 13லிருந்து 16 வரை நடந்த உள்ளிருப்பு தியானத்தில் பங்கெடுத்த இவங்க வந்திருக்கிறாங்க. ஆராதனை வேளையிலே குழந்தை இல்லாத ஒரு தம்பதிக்கு குழந்தை ஆண்டவர் தருகிறார். 4 நாள் உள்ளிருப்பு தியானத்துக்கு வந்திருக்கிறாங்க. குழந்தை இல்லாத ஒரு தம்பதிக்கு ஆண்டவர் குழந்தை தந்து ஆசீர்வதிக்கிறார் என்ற செய்தி வந்த பொழுது they claimed it. ஆனால் அவங்களுக்கு தெரியும் அவங்களுடைய மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவர் அந்த சாட்சியத்தில் எழுதியிருக்கிறாரு, இம்பாசிபிள், என்னுடைய மனைவி மெடிக்கலி கன்சீவாக இம்பாசிபிளான ஒரு நபர் என்னுடைய மனைவி. ஆனால் அந்த 4 நாள் உள்ளிருப்பு தியானத்திற்கு பிறகு செப்டம்பரில் 13 to 16 attend பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு போன பொழுது இவங்களுக்கு வந்த அந்த நல்ல செய்தி என்ன தெரியுமா? 5.5 வருஷங்களுக்கு பிறகு கருத்தரிக்க சாத்தியமே இல்லாத அவங்க கருத்தரிச்சிருக்கிறாங்க. இப்போ பிரைஸ் லார்ட். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இவரும் இவருடைய நியூ ஜாபுக்காக ஜெபிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த மெசேஜ் இருந்திருக்கு, நியூ அண்ட் பெட்டர் ஜாப் தந்த ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அது இவருக்கு ஜெயபாலுக்கு கிடைச்சிருக்கு. ஏழாவது சாட்சியம் Santhosh Albin, Little Mount church வந்து இவருடைய சாட்சியத்தை எழுதியிருக்கிறாரு. இவர் சாட்சியம் போட்டிருந்த பொழுது சொல்கிறாரு, மார்ச் மாதம் எலாவூர் டீம் வந்து லிட்டில் மவுண்ட் சர்ச்சில் தியானத்துக்காக போயிருந்தோம். அந்த தியானத்தினுடைய அந்த 3 நாட்கள் தியானம் வெள்ளி சனி ஞாயிறில் இவர் தியானத்தில் பங்கெடுக்க வந்திருக்கிறார். அம்மா வந்து வற்புறுத்ததுனால மட்டும் தியானத்துக்கு பூசைக்கு போகிற ஆள் நான். ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு கூட அம்மா கட்டாயத்தினால மட்டும்தான் நான் போவேன். ஆனால் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இவர் வந்த பொழுது தியானத்தினுடைய வேளையில் இயேசுனுடைய 15 ரகசிய காயங்கள், உங்களுக்கு இங்கே ஜூலையில் வீடியோ போட்டு காமிச்சேன் இல்லையா, இது வந்து அன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க போல இருக்கு. He was there attending the mass. அவர் சொல்கிறார், ஃபாதர் அது கேட்ட பிறகு அந்த பூசையில் நான் அழுதுட்டு தான் அந்த பூசையை நான் பங்கெடுத்தேன். அதற்கு பிறகு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அம்மாவுக்காக பூசைக்கு போயிட்டு இருந்தவர் இன்னைக்கு டெய்லியும் பூசைக்கு போகிறாரு, டெய்லியும் பைபிள் வாசிக்கிறாரு, டெய்லியும் ஜெபமாலை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என்னோட இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா, இவர் கெமிக்கல் இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறவர். ஒரு பேப்பர் அரியர் வச்சிருந்துருக்கிறார். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் ஃபெயில் ஆகிட்டாரு, நல்லா படிச்சுட்டு போயிட்டோம். செகண்ட் அட்டம்ப்ட்டும் நல்லா படிச்சுட்டு போயிட்டோம், ஃபெயில் ஆகிருக்கிறாரு. மூணாவது அட்டம்ப்ட் இப்போது டெய்லி மாஸ்க் போகிறாங்க, டெய்லி ரோசரி, டெய்லி பைபிள். மூணாவது மாதம் ஒரு மூணாவது அட்டம்ப்ட் எழுதும்போது ஒழுங்காக அவரால் படிக்க முடியலை, இருந்து படிச்சுட்டெல்லாம் போயிருக்கிறாரு. எழுதிட்டு வந்த பிறகு பைபிளில் சீராக்கின் ஞானம் இவருடைய கண்ணில் பட்டிருக்கு. சீராக்கின் ஞானம் கண்டினியூஸாக வாசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு, வாசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு, வாசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ரிசல்ட் வந்த பொழுது அதிசயகரமான மார்க்கோட பாஸ் பண்ணி இன்னைக்கு இன்ஜினியராக இருக்கிறார், கெமிக்கல் இன்ஜினியராக இருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறார். நல்ல இடத்துல வேலையும் செய்கிறார். சத்தமாக ஹல்லேலூயா. இடைவிட நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. இடைவிடா இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே.